சொல் புத்தியும் இல்ல, சுய புத்தியும் இல்ல. கொஞ்சமாச்சு வெக்கம் மானம் சூடு சொன்ன Tamilnadu ல நீட் இருக்கான்னு சொன்னவன் தானடா நீ. ஏன் உங்க அப்பாக்கு இன்னும் ஒரு கையெழுத்து போட தெரியலையா? சொல் புத்தியும் இல்ல, சுய புத்தியும் இல்ல. என்ன ரகசியம் நம்மளே கேக்குறாங்க. அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம் மானம் சூடு சொன்ன Tamilnadu ல நீட் இருக்கான்னு சொன்னவன் தானடா நீ. இப்ப எங்க வச்சிருக்க மூஞ்சியை கொண்டு போய்? இப்ப தைரியம் இருந்தா முன்னாடி வா, இல்ல மேடை எங்க போடுறியோ அங்க போடு, அங்க வந்து நிக்கிறோம். கழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், இந்த மாணவர் அணி நீ எங்கே மேடை அமைத்தாலும் அங்கே வந்து நின்று உன்னை கேள்வி கேட்பதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த இடத்தில் சென்னையிலிருந்து உன்னை பார்த்து கேள்வி கேட்கின்றோம். அன்னைக்கு எங்களை பார்த்து வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தா நீட்டு தமிழகத்தில் இருக்காதுன்னு சொல்லி திமுக ஆட்சிக்கு வந்தால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தால் ஒரு உத்தரவாதம் தருகின்றேன், தமிழகத்தில் நீட் இருக்காதுன்னு சொன்னியே, நாலு வருஷம் ஆச்சு. ஒற்றை கையெழுத்தில் நீட்டை விலக்குவோம், நீட்டை ஒழிப்போம் சொன்னியே, ஏன் உங்க அப்பாக்கு இன்னும் ஒரு கையெழுத்து போட தெரியலையா? யாரு துண்டு சீட்ல எழுதி கொடுக்கலையா? ஒரு கையெழுத்து இப்படிதான் போடணும்னு? இப்ப கேக்குறோம், நீ ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு, வெக்கமான சூடு சொரணை இருக்கா உனக்கு? இப்ப பதில் சொல்லு. நீட்டு பத்தி உன்னோட நிலைப்பாடு என்ன? எப்ப நீட்டு விலக்கு தருவ தமிழ்நாட்டிற்கு? இந்த மாணவ செல்வங்கள் நீ எப்பொழுது மன்னிப்பை கேட்பாய்? பகிரங்க மன்னிப்பு. அப்பா மக ரெண்டு பேரும் நின்னு ஒரு ஒரு ஸ்கூலா போய் ஒரு ஒரு காலேஜா போய் மாணவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அதற்கு நீங்கள் தகுதியானவர்களா என்று தெரியவில்லை. இருபத்தி இரண்டு மாணவ செல்வர்களின் உயிர் போவதற்கு முழு முதல் காரணம் இந்த தமிழகத்தின் முன்னணி நடிகர் மு க ஸ்டாலின், அவர் பெற்றெடுத்த பட்டத்து இளவரசர் உதயநிதி. தற்கொலை தூண்டும் விதமாக தெரிந்தே வேண்டுமென்றே மக்களிடம் ஆசைகளை தூண்டி மாணவர்களை தவறாக வழி நடத்தி மாணவர்களிடம் ஆசையை தூண்டி பொய் வாக்குறுதி கொடுத்து மேடைக்கு மேடை வீரம் பேசி இன்று தலையில் முக்காடு போட்டு தோல்வியை மறைப்பதற்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் நாடகத்தை மட்டும் வெட்கமில்லாமல் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறீர்களே.